திருமணத்தில் இந்த காரியங்களெல்லாம் சரி செய்வதற்கு, ஒருவர் ஒருவர் மேம்படுத்துவதற்கு, பரிசுத்தமாகிறதற்கு, கரைதிரை முதலானவெல்லாம் அகற்றுவதற்கு, நம்ம ஜொலிக்க வைக்கிறதுக்கு, ஒருவருக்கொருவர் இதை செய்யும்படியாக, கிறிஸ்து அன்பு கூர்ந்தது போல ஒருவர் அன்பு கூர்ந்து இப்படி வாழும்படியாக நாம் செய்வதற்கு பயன்படுகிற கருவிகள் என்ன, அல்லது கொடுக்கப்பட்டிருக்கிற கருவிகள் என்ன? வேத வசனம் மூன்று அப்படிப்பட்ட கருவிகளை குறித்து சொல்லியிருக்கிறது. அது என்ன கருவிகள்? ஒன்று வந்து சத்தியம். சத்தியம் இது ஒரு டூல். இதை செய்வதற்காக, உங்களுடைய வாழ்க்கை துணையை சிறப்பாக்குவதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு டூல், ஒரு கருவி சத்தியம். இன்னொரு கருவி அன்பு. அது ஒரு டூல். உங்களுடைய வாழ்க்கை துணையை, கணவனை மனைவியை சிறப்பாக்குவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு கருவின்னு நினைங்க நீங்கள். மூன்றாவது இன்னொரு கருவி கிருபை. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனுடைய கிருபை அனுபவித்தீர்களே, அதன் அனுபவம், அதன் மூலமாக உண்டாகிற ஆற்றல், மன்னிக்கக்கூடிய ஆற்றல், மனம் திரும்பக்கூடிய ஆற்றல், இதுதான் கிருபை. அப்போ சத்தியம், அன்பு, கிருபை ஆகிய இவைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எபேசியர் நாலில் எப்படி வாசிக்கிறோம் பாருங்க. எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பாருங்க. அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு. எப்படிங்க? அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு. வெறும் சத்தியம் இல்லை, டூல் வந்து வெறும் சத்தியம் இல்லை. வெறும் சத்தியம்னா போட்டு அடி அடின்னு அடித்து இந்த டூலை வச்சு கடப்பாறை மாதிரி யூஸ் பண்ணி உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம் இல்லையா? அப்படி இல்லை, அன்புடன். இது ஒரு மாதிரி செதுக்கிற வேலை மாதிரி. இது அடித்து நாசமாக்குறது இல்லை, அடித்து தூள் தூளாக்குறது கிடையாது. அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர உள்ளாக இருக்கும்படியாக அப்படி செய்தார். எப்படி செய்தார்? அதுக்கு தான் சபையில் என்ன வச்சிருக்காரு? பதிமூணாம் வசனம் சொல்லுதான், சிலரை அப்போஸ்தலராக, சிலரை தீர்க்கதரிசிகளாக, சிலரை சுவிசேஷகராக, சிலரை மெய்ப்பராக, போதகராக ஏற்படுத்தினார். எதுக்கு? நம்மெல்லாம் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு. இவர்கள்லாம் எப்படி சத்தியத்தை கை கொள்றாங்க? அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாக இருக்கும்படியாக அப்படி செய்தார். நம்முடைய வளர்ச்சி அடைய செய்யும்படியாக, நாம் வளர்ச்சி அடைந்து சிறப்பானவர்களாக மாறும்படியாக. அதான் எபேசியர் அஞ்சு சொல்லியிருக்கு இல்லையா? திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறார். அப்போ அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், மெய்ப்பர்கள், போதகர்கள், இவர்கள்லாம் சுவிசேஷர்கள் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க? திருவசனத்தை கொண்டு, வசனத்தை கொண்டு நம்மை கட்டி எழுப்ப, நம்முடைய குறைபாடுகள்.